நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால விவர்தன் அப்படின்ட்டு என்னுடைய 650க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சம்பந்த வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், விவாக சக்கரம், திருமண தேதி குறித்தல் எப்படி, இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஆன்லைன் மூலமாகவும் நேரடியாகவும் தொடர்பு கொள்ளலாங்க. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஆன்லைன் மூலமாக பார்க்கலாம். நேரடியாகவும் மயிலாடுதுறையில் ஆஃபீஸ் வந்து நீங்கள் ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, கிரகங்களுடைய நட்பு பகை உறவுகள் இது சம்பந்தமான விஷயங்களை இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்குறோங்க. இந்த அட்டவணையை நீங்கள் ஏற்கனவே பார்த்துருந்துருக்கலாம். அதாவது கூகுளில் போட்டாலும் வரும். பஞ்சாங்கத்துக்கு கடைசி அட்டை இருக்குல்ல பார்த்தீங்கன்னா, அதில் வந்து இந்த கிரகங்களுடைய நட்பு பகை உறவு சமம் உச்சம் நீச்சம் இந்த அமைப்பானது இருக்குங்க. இந்த அட்டவணை ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். இருப்பினும் இதில் எப்படி நம்ம அதனுடைய நட்பு பகை உறவுகளை எடுப்பது, இதற்குண்டான சூட்சமங்கள் என்னென்ன அப்படிங்கிறதா இதை நீங்கள் முழுமையாக தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போதான் ஒரு கிரகத்தினுடைய தசையை உடனடியாக இந்த கிரகம் இந்த இடத்தோடு தொடர்பு கொண்டிருக்கு அப்படிங்கிறப்ப இதில் அப்படி ஒன்றும் பெரிய பலன் வராது. ஆனால் இந்த இடத்துல சாதாரண நிலையில் இருந்தாலும் பெரிய அதற்கு சுபத்துவ தொடர்பு இல்லைன்னாலும் இந்த அளவுக்கு ஒரு அதிநட்பாக இருக்கும்போது கண்டிப்பாக இந்த தசை ஒரு நல்ல யோகத்தை தரக்கூடிய தசையாக இருக்கும் என்று தெரிந்து கொள்வதற்காக கிரகனுடைய நட்பு பகை உறவு சமம் இது போன்ற விஷயங்கள் மிக மிக இது ஒரு முக்கியமான விஷயம் இந்த அட்டவணை என்பது. இந்த அட்டவணையை நீங்கள் பெரும்பாலும் தெரிந்து கொள்வது என்பது சிறந்தது. அதே போல அந்த அதனுடைய ஆதிபத்தியம் எப்படி, ஆதிபத்தியம் காரகத்துவம் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒவ்வொரு கிரகத்தினுடைய காரகங்கள் தெரிஞ்சுக்கிறோம். ஆதிபத்தியம் எப்போது செயல்படும், ஆதிபத்தியம் எப்போது செயல்படாது. அதே போன்று இந்த அட்டவணை மிக மிக இது சாதாரண அட்டவணை இல்லைங்க. இதை நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளும் போது நிச்சயமாக இந்த இடத்துல இந்த கிரகம் அமரும் போது கண்டிப்பாக நல்ல பலனை செய்யும் அல்லது அதனால பெரிய பலன் இல்லை என்பதெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ இந்த அட்டவணைக்கு உண்டான முக்கியமான விளக்கங்களை நம்ம பார்க்கலாங்க. பொதுவாகவே நமக்கு தெரியும், மேஷத்துல சூரியன் உச்சம். மேஷத்துல இதுல வந்து கிரகங்களுடைய நட்பு பகை உறவுங்கிறது எப்படி வருது அப்படிங்கிறதுக்காக தான் மெயினுங்க. அதாவது மேஷத்துல சூரியன் உச்சமா இருக்காரு, அந்த இடத்துல சந்திரன் சமம். அதே போல செவ்வாய் ஆட்சி நமக்கு தெரியும், புதன் இந்த இடத்துல சமம். பொதுவாகவே இந்த இடத்துல சமம் என்று போட்டிருந்தாலும் கூட புதனை பொறுத்த வரைக்கும் செவ்வாயின் வீடுகளில் புதன் அமர்வது சிறந்தது அல்லங்க.
இந்த இடத்துல சமம் தான். சமம்னா பெரிய அமைப்பு கிடையாது, ரொம்ப மோசம் இல்லை, பரவாயில்லை என்று சொல்லணும். அப்படி இருந்தாலும் பொதுவாகவே செவ்வாயினுடைய வீடுகளில் புதன், நீங்க பாருங்க, செவ்வாயினுடைய வீடுகளில் புதன் இந்த இடத்துல எப்படி வந்திருக்காரு? சமம்னு சொல்றாரு. புதன் வந்து இந்த இடத்துல சமம் அப்படின்னு வருது. அதே இங்க பாருங்க, புதன் வந்து இங்கேயும் சமம். செவ்வாயினுடைய வீடுகள் மேஷத்துல புதனுக்கு சமம், விருச்சகத்திலையும் புதனுக்கு சமம். இங்க பாருங்க, புதனுக்கு செவ்வாயோடைய, அதாவது புதனுடைய வீட்டுல செவ்வாய்க்கு இங்க பாருங்க பகை. இந்த இடத்துல இதுக்கு நேரா பாருங்க, அதாவது சந்திரன் நட்பு, செவ்வாய் இந்த இடத்துல பகை. அப்ப புதனுடைய வீட்டுல செவ்வாய் வந்து பகை. அதே போல இங்க பாருங்க, செவ்வாய் பகை. பொதுவாகவே இந்த செவ்வாயினுடைய வீடுகள்ல புதன் அமர்வது, புதனுடைய வீடுகள்ல செவ்வாய் அமர்வது சிறந்தது அல்ல. அது இங்க பாருங்க, அதாவது செவ்வாய் கூட புதனை சமமா தான் ஏத்துக்கிறாரு. ஆனா புதன் செவ்வாயை கடுமையான பகைவராக பார்க்கிறார் பாருங்க. அதாவது நீ வேணா என் வீட்டுக்கு வரலாம், ஆனா நான் வந்து உன்னுடைய வீட்டுக்கு வர்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு என்ன அர்த்தம்? அவரை பகையா இவர் கருதுறார். அதே தான் நீங்க சந்திரன் புதனுடைய நட்புலையும் நீங்க பார்க்கலாம். சந்திரன் புதன் நமக்கு தெரியும், இது ஒரு கதை அமைப்பே நம்மளுக்கு தெரியும். சந்திரன் புதன் குரு இவங்களுடைய அமைப்பே நம்மளுக்கு தெரியும். அப்ப இந்த அமைப்புல நீங்க பாருங்க, அதாவது புதன் வந்து சந்திரனை ஏத்துக்கிறார். சந்திரன் நீங்க பாருங்க, சந்திரன் நட்பு. ஆனா புதன் வந்து சந்திரனுடைய வீட்டுக்கு செல்ற மாதிரி இருந்ததுன்னா எப்படி ஆகுது? பகைத்தன்மை. அப்ப கடகத்துல புதனுக்கு பகைத்தன்மை, கடகத்துல புதனுக்கு பகைத்தன்மை வருது பாருங்க. அதாவது நீ வேணா என்னுடைய வீட்டுக்கு வாமா, ஆனா நான் உன்னுடைய வீட்டுக்கு வரல, ஒண்ணு நான் பகைவராதான் கருதுறேன். அப்ப புதன் தன்னுடைய தாயை பகைவரா, ஆனா தாயை வந்து இவங்க ஏத்துக்கிறாங்க. ஆனா இருந்தாலும் புதனுக்கு தாய் மீது நட்பு இல்லை. காரணம் என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு கதையை நம்மளுக்கு தெரியும். அதே போல இந்த இடத்துல பாருங்க, குருவுக்கு இந்த இடத்துல பகைத்தன்மை. பொதுவாகவே இந்த இடத்துல குருவுக்கு, இந்த இடத்துல நீங்க பாருங்க, குருவுக்கு எப்படி போட்டிருக்கு? நட்புன்னு போட்டிருக்கு. அதாவது புதனுக்கு உச்சம், குருவுக்கு நட்பு. குருவுக்கு நட்புன்னு போட்டு இருந்தாலும் பொதுவாகவே புதனுடைய வீடுகளில் குரு அமர்வது என்பது பரவாயில்லை தான், பெரிய சிறப்பு என்று சொல்ல முடியாது. இந்த இடத்துல பகை எப்படி இந்த இடத்துல பகை நம்ம சொல்றோமோ, குரு வந்து இந்த இடத்துல மிதுனத்துல பகை, அதே போல ஈக்குவலான அமைப்பா தான் நம்ம எடுக்கணும். இந்த இடத்துல கண்ணில மட்டும் அவர் நட்பா அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு நம்ம எடுக்க வேணாம். ஏன்னா இந்த இடத்துலையும் அவருக்கு வந்து பெரிய அமைப்பு கிடையாது. அதாவது புதனுடைய வீடுகளில் குரு அமர்வது என்பது பெரிய பலன் என்று எடுக்க முடியாது, பரவாயில்லை என்று தான் எடுக்க முடியும். அதே போல இங்க பாருங்க, இந்த அமைப்பை நீங்க பாருங்க. அதே புதனுடைய வீடுகளில் பொறுத்த வரைக்கும் செவ்வாய் அமர்வது என்பது சிறந்ததல்ல, செவ்வாயின் வீடுகளில் புதன் அமர்வதும் சிறந்தது அல்ல அப்படிங்கிற பாயிண்ட். அதே மாதிரி இந்த பாயிண்டை நீங்க எடுத்துக்கணும். சந்திரன் புதன், அதாவது சந்திரன் மிதுனத்தில் இருக்காரா பரவாயில்ல, அந்த அந்த தசாபதிகள் நல்லா, அதாவது பாருங்க நட்புங்கிற அமைப்பில் வருது. அதே புதன் போய் கடகத்தில் அமர்ந்தாருன்னா அப்ப நீங்க தசாபதி எப்படி கணிக்கணும்? ஏன்னா அந்த இடத்துல எப்படி வருது பாருங்க, பகைத்தன்மை.
அப்படிங்கிற பாயிண்ட் வருது பாருங்க. அதே போல இந்த சிம்மத்தை நீங்க பாத்தீங்கன்னா மேக்சிமம் கிரகங்கள் எல்லாமே அந்த இடத்துல சிம்மத்துல சனி, சுக்கிரன், ராகு, கேது இவங்களை தவிர மீதி எந்த கிரகம் உட்கார்ந்தாலும் தாராளமா சிறப்பு. பாருங்க, சூரியன் ஆட்சி ஆயிடுறாரு, சந்திரன் நட்பு, செவ்வாய் புதன் குரு எல்லாமே அதிநட்பு. செவ்வாய் புதன் குரு இந்த இடத்துல உட்காரும் போது முழுக்க முழுக்க நல்ல நட்பு நிலையை கொடுப்பார். அப்ப இந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காவே இந்த மூன்று கிரகம் எந்த கிரகம் போய் கண்ணை மூடிட்டு, அதாவது சுக்கிரன் சனி ராகு கேது தவிர மற்ற எந்த கிரகம் போய் சிம்மத்தில் அமர்ந்தாலும் பரவாயில்லை, இந்த தசை ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதாவது இருப்பு அமைப்பு தான். அதுக்கப்புறம் நம்ம சேர்க்கை, பார்வை, அதனுடைய ஆதிபத்தியம் எல்லாமே இருக்கு. இருந்தாலும் நீங்க என்ன பார்க்கணும் அப்படின்னா, சூரியன் ஆட்சியா இருக்காரு, சந்திரன் நட்பா இருக்காரு, செவ்வாய் நட்பா இருக்காரு, புதனும் நட்பா இருக்காரு, குருவும் நட்பா இருக்காரு. சுக்கிரனுக்கு இங்க பகைத்தன்மை. எப்போதுமே கடக சிம்மத்துல சுக்கிரனுக்கு பகைத்தன்மை. இங்கே எப்படி வந்து சூரியனுக்கு இங்க, அதாவது சுக்கிரனுக்கு சூரியனுடைய வீட்டுல பகைத்தன்மை, அதே போல சுக்கிரனுடைய வீட்டுல சூரியன் நீச்சமே அடைகிறார். இங்க பாருங்க, சூரியன் பகை. இங்க வந்து அவரு சுக்கிரன் வந்து பகையா ஆகுறாரு. ஆனா சுக்கிரனுடைய வீடுகள்ல சூரியன் நீச்சமே ஆகுறாரு. பிளஸ் அப்ப சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் கடுமையான பகைத்தன்மை. இவருடைய வீட்டுல இவர் பகைதான் ஆகுறாரு. ஆனா சூரியன் துலாம் ராசியில நீச்சம், பிளஸ் இங்கேயும் பாருங்க பகைத்தன்மை. அப்ப சூரியனுக்கு சுக்கிரனுக்கு கடுமையான பகைத்தன்மை. அதே போலதான் சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும். இங்க பாருங்க, சந்திரனை பாருங்க, சுக்கிரனை பாருங்க, இந்த இடத்துல கடகத்துல சுக்கிரனுக்கு பகைத்தன்மை. அதே நேரத்துல இங்க பாருங்க, ரிஷபத்துல சந்திரன் உச்சமடைகிறார். அப்ப என்ன பாயிண்ட் வருது அப்படின்னா, இவரு சந்திரன் வேணா இங்க வரலாம், ஏத்துக்கிறேன், அதாவது சந்திரன் இங்க பலமா இருக்கலாம். ஆனா என்னுடைய சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் கடகத்துல அவர் போய் எப்படி உட்கார்றாரு, அப்ப இவரை ஏத்துக்கிறதுக்கு அவருக்கு மனம் இல்லை, அப்ப பகையாதான் அவர் கருதுறாரு. இப்படிதான் நீங்க எடுத்துக்கணும். அதாவது இப்படி இருந்தா என்ன சார் அர்த்தம்? சுக்கிரன் வந்து இங்க பகைத்தன்மைன்னு சொல்றீங்க, ரைட். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இதனுடைய காரகம் இருக்குல்ல, இதனுடைய ஆதிபத்தியம் இருக்குல்ல, அது பெரிதாக வலுவில்லை என்று எடுத்துக்கலாம். அதாவது என்னதான் கடகத்துல சுக்கிரன் பகைத்தன்மை ஆகும்போது அவருடைய கணவன், அதாவது பெண்ணா இருந்தாங்கன்னா கணவன் ரீதியான விஷயங்கள்ல, தாம்பத்திய ரீதியான விஷயங்கள்ல ஏதேனும் ஒரு மனக்குறை, குறைபாடுகள் அங்கே இருந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதான் பாயிண்டா வரும். ஏன்னா பகைத்தன்மை அப்படிங்கிற இந்த இதை வந்து எதனால எதுக்காக இந்த உறவு நிலைகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கிரகங்கள் சேரக்கூடிய தன்மையை நீங்க பார்த்துக்கலாம். அதாவது நட்பா, இப்ப இதே இடத்துல பாருங்க, குரு இந்த இடத்துல குரு நட்பா இருக்காரு, சுக்கிரன் இருக்காரு. குரு சுக்கிரன் இருவரும் இணைந்திருக்காங்க. குரு சுக்கிரன் இருவருமே இணைந்திருக்காங்க. ஆனா குரு நட்பா இருக்கும்போது குரு தசை இங்க என்பது இங்க சிறப்பு. ஆனா சுக்கிர தசை சுக்கிரன் குருவோடு இணைந்து சுபத்துவமாக இருந்தாலும் சுக்கிரனுக்கு இங்க கடுமையான பகைத்தன்மையாக இருக்கிறதுனால இந்த இடத்துல சுக்கிர தசை சுக்கிர புத்தியை நடைமுறை வர்ற காலங்கள் சிறப்பில்லை அப்படிங்கிற அமைப்பு நீங்க எடுத்துக்கலாம். ஆனா சுபத்துவம் தானே சார், சுபத்துவமா இருந்தா பரவாயில்லைன்னு என்ன பாயிண்ட் எடுக்க முடியும்? முழுமையான நல்ல பலனை சுக்கிரனுடைய காரகத்துவம் முழுமையாக நன்றாக கிடைக்குமா என்றால் கிடைக்காது என்ற பாயிண்ட்டுக்கு நீங்க வரணும்.
இப்படிதான் ஒவ்வொன்று. இங்க பாருங்க, சூரியனுடைய வீடு, அதாவது சனியினுடைய வீடுகளில் சூரியனுக்கு பகைத்தன்மை. இங்க பாருங்க, சனி பகை. இங்க இவருடைய சனியோட வீட்டுல நீங்க பாருங்க, சூரியனை பாருங்க, சூரியனுக்கு பகை. இங்க பாருங்க, சூரியனுக்கு பகை. அப்ப சனியுடைய வீடுகள்ல சூரியனுக்கு பகை. இதுல திக்பலம்னு ஒன்று உண்டு. உதாரணத்திற்கு ரிஷப லக்னத்துல பிறந்தா சூரியன் வந்து திக்பலம் அடைவார். மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கு சூரியன் வந்து 10ஆம் இடத்துல திக்பலம் அடைவார். அப்ப திக்பலமா தானே சார் இருக்காரு, அப்ப சூரியனுடைய காரகத்துவம் நன்றாக கிடைக்குமா என்றால் கிடைக்கும். ஒரு அதாவது ஏதோ விருப்பப்பட்டு நான் செய்யல, ஏதோ இருக்கேன், ஏதோ ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கேன், ஒரு நிபந்தனைக்கு உட்பட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு மன ஆறுதலோட மன நிம்மதியோட வேலை பார்க்கறதுங்கிறது வேற. ஏதோ வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி வேலை பார்க்கறதுங்கிறது வேற. அது போன்ற அமைப்பு தான் இங்க. ஒரு நிம்மதியா இருக்கிறது அப்படின்னா சூரியன் ஆட்சி பெற்று, உதாரணத்திற்கு விருச்சிக லக்னத்துக்கு சூரியன் ஆட்சி பிளஸ் திக்பலம், இந்த இடத்துல நிம்மதியா இருக்கேன், அரசாங்க வழி ஆதரவோட சிறப்பா இருக்கேன். ஆனா இந்த இடத்துல அதாவது முள் கிரீடம்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது இந்த பொறுப்புல இருக்கிற ஒழிய என் உள்ளார்ந்த மன நிம்மதி எனக்கு இல்லைன்னு சொல்லக்கூடிய அமைப்பு தான் இந்த இடத்துல சூரியன் பகைத்தன்மை. அதுக்காக சூரியன் மேஷ லக்னத்துக்கு சூரியன் 10ஆம் இடத்துல திக்பலம் பெற்றிருந்தாலும் அரசாங்க வழி ஆதரவு அதெல்லாம் உண்டுதான். ஆனாலும் அதில் ஒரு நெருடல், ஒரு பகைத்தன்மை, அதுல வந்து ஒரு பெரிய திருப்திகரமான சூழ்நிலை. ஆனா விருச்சிக லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல சூரியன் இருப்பதும் சரிங்களா. அதே போல தனுசு லக்னத்துக்கு கூட ஒன்பதாம் அதிபதி ஆட்சியா இருப்பாரு, பிளஸ் திக்பலத்துக்கு அருகாமையில் இருப்பாருங்கிற பாயிண்ட். விருச்சிக லக்னத்துக்கு அவர் இருக்காரு பாருங்க. அப்ப இந்த பாயிண்ட்ல நீங்க எப்படி எடுக்கணும்? அப்ப இந்த இடத்துல சூரியன் எப்படி இருக்காரு? நல்ல நிலையில ஆட்சியாகவும் இருக்காரு, திக்பலமா இருக்காரு அப்படிங்கிற பாயிண்ட். இங்க இருக்கிற மன திருப்தி, ஒரு உதாரணத்துக்கு விருச்சிக லக்னத்தில் பிறந்த ஒரு சின்ன ஒரு அதிகாரியா இருக்காருங்க, ஒரு சாதாரண ஒரு அதிகாரியா இருக்காரு, ஆனா திருப்தியா இருக்காரு, ஃபர்ஸ்ட் கிளாஸா போறாரு, எனக்கு ரொம்ப அருமையா பிடிச்சவர். ஆனா ஒரு ஐஏஎஸ்ஆ இருக்காரு, அவர் மேஷ லக்னத்துல பிறந்திருக்காரு, 10ஆம் இடத்துல சூரியன் திக்பலமா இருக்காரு. ஆனா இவருக்கு இருக்கிற நிம்மதி இவருக்கு இருக்காது. இவர் சாதாரண ஒரு சின்ன அதிகாரி தான், ஏதோ ஓரளவுக்கு சம்பாதிக்கிறாரு, ஒன்றும் பெருசா ஒன்றும் இது பண்ணல. ஆனா அவருடைய வேலையை அவர் ரொம்ப. ஆனா இங்க இந்த ஒரு ஐஏஎஸ் கலெக்டர் இருக்காங்கல்ல, இவருக்கு கடுமையான டார்ச்சர், தொல்லை. ஆனா பார்க்கறதுக்கு ஒரு பெரிய அதிகாரியா இருக்காருன்னு வேணா சொல்லாம ஒழிய என்னை போட்டு டார்ச்சர் கட்டி அடிக்கிறாங்க, எனக்கு ஒரு நிம்மதி தன்மையே இல்லைங்கிற பாயிண்ட்ல இங்க இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த இடத்துல சூரியன் எப்படி இருக்காருங்க? பகைத்தன்மையோடு இருக்கின்றார். சனியின் வீடுகளில் சூரியன் அமர்வது என்பது தாய் அந்த அதனுடைய காரகத்துவத்தில் ஏதாவது குறைபாட்டை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். தந்தை, தந்தை வழி உறவுகள், அரசு, அரசாங்கம் திக்பலம் என்பது அந்த விஷயத்தை கொடுத்தாலும் அதுல முழு திருப்தியை கொடுக்க முடியாத அமைப்பு வந்து பகைத்தன்மை தான். நட்புங்கிறது இப்ப உதாரணத்திற்கு விருச்சிக லக்னத்திற்கு 4ஆம் இடத்துல சூரியன் நிஷ்பலம் தான். விருச்சிக லக்னத்திற்கு 4ஆம் இடத்துல நிஷ்பலம் திக்பலம் சொல்றோமே, ஆனாலும் நிஷ்பலம் பெற்றிருந்தாலும் பெரிதாக வலுவிழக்க மாட்டார். ஏன் அப்படின்னா சூரியன் இந்த இடத்துல நட்பு என்ற நிலையில் இருக்கார்.
நிஷ்பலமாக இருந்தாலும் நட்பு என்ற நிலையில வரும்போது அந்த இடத்துல பெரிதாக பாதிப்பு கிடையாது. நீங்க இந்த சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் நம்ம எடுப்போம். சுக்கிரனுக்கும் செவ்வாய் இடையெல்லாம் பிருகுமங்கல யோகம் என்றெல்லாம் சொல்றோம். நீங்க சுக்கிரனுடைய வீடுகளையும் செவ்வாயுடைய வீடுகளையும் பாருங்க, எந்த இடத்துலையுமே பகைத்தன்மை என்பதே வராது. எந்த இடத்துலையுமே பகைத்தன்மை. இங்க பாருங்க சுக்கிரன், இந்த செவ்வாயை பாருங்க சமம், இங்க பாருங்க செவ்வாயை சமம், இங்க பாருங்க சுக்கிரனை சமம், இங்க பாருங்க சுக்கிரனை சமம். அப்ப எந்த வீடுகள்லையுமே ரெண்டு பேருமே சமம் என்ற நிலையில இருக்காங்க. சமம்னா என்ன அர்த்தம்? ஒன்றும் பெருசா எங்க ரெண்டு பேரும் நாங்கள் எதிர் கிடையாது, என்னன்னா என்னன்னு கேட்டுப்போம், அவ்வளவுதான். அப்ப என்ன பாயிண்ட் இங்க? சுக்கிரன் செவ்வாய் அப்படிங்கிறது இணைவு என்பது நல்ல இணைவு. அதே போல சுக்கிரனுடைய வீட்டுல சனி, சனியினுடைய வீட்டுல சுக்கிரன், அதுவும் நட்பாக தான் வரும், அதுவும் நட்பான அமைப்புல தான் வரும். அப்ப நீங்க என்ன அமைப்பை நீங்க கிரகங்களுடைய உறவு நிலைகளை மிக மிக முக்கியமா நீங்க எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த இடத்துல அந்த கிரகம் நின்று தசை நடத்துது, அப்ப அது நல்லது செய்யுமா கெடுதல் செய்யுமா, யாரோட இணைஞ்சி தன்னுடைய நண்பரோட இணைஞ்சு தசை நடத்திட்டு இருக்கா, தன்னுடைய எதிரிகளோட இணைந்து தசை நடத்துதா, இந்த இடத்துல யாரு மேலோங்கி நிற்பாங்க? இப்ப இந்த இடத்துல செவ்வாய் வந்து நீச்சம், இந்த இடத்துல செவ்வாய் வந்து நீச்சம் பெறுகின்றார், சுக்கிரன் வந்து பகை பெறுகின்றார். ஆனா செவ்வாய் ஒரு நீச்சம் பெற்று நீச்ச பங்கம்னா நல்ல பெரிய யோகத்தை கொடுப்பாரு. ஆனா என்னதான் செவ்வாய் நீச்சமா இருந்தாலும் கடகத்துல இருக்கார்ல, அவருடைய அணியில தானே இருக்காரு. ஆனா என்னதான் சுக்கிரன் அதிகப்படியான சுபத்துவமா இருந்தாலும் பகைத்தன்மையோடு இருக்கிறதுக்கு இங்க வித்தியா. அப்ப இந்த இடத்துல உள்ள பலன் பெரிதாக இருக்காது அப்படிங்கிறது பாயிண்ட். கடகத்துல சுக்கிரன் இருக்கிறது. இங்க பாருங்க, சனியினுடைய வீடுகளையும் செவ்வாயினுடைய வீடுகளையும் நீங்க பொருத்தி பாருங்க. அதாவது சனி தன்னுடைய வீட்டுக்கு செவ்வாய் அலோவ் பண்றாரு, அதாவது மகரத்துல உச்சம் பெறார் செவ்வாய். இங்க பாருங்க, கும்பத்துல சமம் என்ற நிலையில் இருக்கார். அப்ப தன்னுடைய இரண்டு வீடுகள்லையும் எந்த விதமான பாதிப்பையும் சனி தரமாட்டார் செவ்வாய்க்கு. செவ்வாய்க்கு எந்த விதமான பாதிப்பையும் தரமாட்டார். ஆனா சனி போய் செவ்வாயோட வீட்டுல சிறப்பாகவே இல்லை பாருங்க. அப்ப சனி செவ்வாயோட வீடுகள்ல இருந்தாலே சிறப்பில்லை பாருங்க. ஒரு வீட்டுல அவர் நீச்சம், இன்னொரு வீட்டுல அவர் பகைத்தன்மை. அப்ப தன்னுடைய அந்த இரண்டு வீடுகளுமே இவருக்கு பிடிக்கல. ஆனா தன்னுடைய வீட்டுக்கு செவ்வாய் அலோவ் பண்றார். அப்ப செவ்வாய் ஒரு வீட்டுல மகரத்துல உச்சம், ஒரு வீட்டுல சமம். அப்ப இரண்டு வீடுகள்லயே அவர் பாதிப்பை தருவது இல்லை செவ்வாய்க்கு. ஆனா செவ்வாய் வந்து சனிக்கு வந்து பாதிப்பை தருகின்றார். இங்க பாருங்க, தன்னுடைய பகைத்தன்மையோடு தான் உட்கார்றாரு. இங்க பாருங்க, நீச்சம் என்ற நிலையில உட்கார்றாரு பகைத்தன்மையோடு. அப்ப சனியினுடைய செவ்வாயின் வீடுகளில் சனி இருப்பது சிறந்ததா அப்படின்றால் கண்ணை மூடிட்டு அப்படி ஒன்றும் சிறப்பு இல்லை. ஏன்னா ஒரு வீட்டுல நீச்சம், இன்னொரு வீட்டுல பகை. இப்போ கிரகத்துடைய உறவு நிலைகளை இந்த மாதிரி அமைப்பு. அப்ப சுக்கிரனுக்கு இது போன்ற இடங்கள்ல பகை. அப்ப ஒரு வீட்டுல சுக்கிரன் தன்னுடைய வீட்டுல சுக்கிரன் சந்திரன் அளவு பண்றாரு உச்சமாகக்கூடிய அளவுல. இன்னொரு வீட்டுல இங்க பாருங்க, சந்திரனை சமமாகக்கூடிய அளவுல அளவு பண்றாரு. யாரு? சுக்கிரன். ஆனா இவரு போய் உட்காரக்கூடிய சூரிய சந்திரனுடைய வீட்டுல பகைத்தன்மை அடைகின்றார். அப்ப இவருக்கு இங்க செல்வதற்கான விருப்பம் இல்லை.
இதுல உச்சம் நீச்சம், இதுல உச்சம்லாம் உண்டு. புதனை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம இது வந்து ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும், எந்த இடத்துல உச்சமாகுது, எந்த இடத்துல கிரகம் நீச்சமாகுது அப்படின்னு. அதே நேரத்துல சனியுடைய வீடுகளில் குரு, அதையும் நீங்க பாருங்க. சனியுடைய வீடுகளில் குரு, குருவோட வீடுகளில் சனி. சனியோட வீட்டுல ஒரு, அதாவது குரு வந்து இந்த இடத்துல மகரத்துல மட்டும் அவர் நீச்சமாவார், ஆனா இன்னொரு வீட்டுல அவர் சமமாவாரு. ஆனா மற்ற இரண்டு வீடுகள்லையுமே சனி வந்து அற்புதமா, அதாவது ரொம்ப மோசம் இல்லை, ஆனா சமம். இந்த பாருங்க, சனி வந்து சமம் என்ற நிலையில இருக்காரு மீனத்துல. அதே போல இங்க பாருங்க, தனுசுல சனி வந்து சமம் என்ற நிலையில இருக்காரு. அப்ப இது போன்ற இடம், அப்ப ஒரு வீட்டுல, அதாவது குருவோட வீட்டுல சனியை அலோவ் பண்றாரு, சனி தாராளமா போய் சமம் என்ற நிலையில உட்கார்றாரு. ஆனா சனி வீட்டுல தான் குரு என்ன ஆகுறாரு, நீச்சம் அடைகின்றார். ஒரு வீட்டுல நீச்சம், ஒரு வீட்டுல சமம் என்ற நிலையை அடைகின்றார். அதை நம்ம சுபத்துவத்தினுடைய அமைப்பு பார்க்கும்போது சனி குருவால சுபத்துவப்படுத்தப்படுவது என்பது ரொம்ப ரொம்ப அற்புதமான அமைப்பு. சுக்கிரனால் சனி சுபத்துவப்படுத்தப்படுவதை விட, ஏன்னா இரண்டுமே மிக மிக அருகில் இருக்கக்கூடிய கோள்கள், அது உள்வட்ட கோள்கள், வெளிவட்ட கோள்கள்ல, வெளிவட்ட கோள்கள்ல சனி குரு வருவார். குரு வந்து அதாவது சனி வந்து குருவால சுபத்துவப்படுத்துவது ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு, சுக்கிரனால சுபத்துவப்படுத்தப்படுவதை விட. அப்படிங்கிற பாயிண்ட்ல இந்த இடத்துல சனி வந்து எந்த இரண்டு வீடுகள் இருந்தாலும் சிறப்பு தான். ஆனா குரு போய் சனியோட வீட்டுல இருக்கிறது ஒரு வீட்டுல நீச்சம், இன்னொரு வீட்டுல சமம் என்ற நிலையில இருப்பார். இதுல ராகு கேது அமைப்பை நம்ம கொடுத்துருப்போம், அதுல உள்ள அட்டவணையில் உள்ளதை எழுதியிருக்கேன். இதுல ராகு கேதை பொறுத்த வரைக்கும் உச்சம் நீச்சம் அமைப்பு எல்லாம் இல்லைங்க. மேஷம் ரிஷபம் கடகம் கன்னி மகரம் இது போன்ற இடங்கள்ல ராகு அமர்வது என்பது சிறந்தது. பொதுவாகவே அவரு கடகம் சிம்மத்துல ராகுக்கு கடுமையான பகைத்தன்மையா வரும். கேதுவை பொறுத்த வரைக்கும் கும்பத்துல கேது இருப்பது நல்லது. அதே போல கன்னியில கேது இருக்கிறது நல்லது. கன்னியில ராகு கேது நட்புன்னு போட்டிருப்பாங்க, கும்பத்துல ராகு கேது பகை என்று போட்டாலும் கேதுவுக்கு நட்பான இடம். இந்த இடத்துல ராகு கேதுக்கு நட்பு என்று போட்டாலும் ராகுக்கு நட்பான இடம். இதுல வளர்பிறை சந்திரனுடைய வீட்டுல ராகு இருந்து தசை நடத்துறாரா, தேய்பிறை சந்திரனுடைய வீட்டுல நின்று ராகு கேது தசை நடத்துறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். எப்போதுமே இந்த கடகத்தை நீங்க கவனிக்கும் போது இதனுடைய சந்திரனுடைய ஒளித்தன்மைக்கு நீங்க வந்துடணும். கடகத்துல கிரகம் இருக்கு, வீடு கொடுத்த சந்திரன் ஒளி பொருந்திய நிலையில் இருக்கின்றாரா அப்படிங்கிறதுக்கு நீங்க வரணும். ஓரளவுக்கு சஷ்டி திதியை தாண்டி இல்ல அமாவாசை நிலையில இருக்காரு அப்படின்னாலே அந்த கடகத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் சற்று வலுவிழக்கும். ஏன்னா வீடு கொடுத்தவன் பலம் இழக்கின்றார் என்ற அமைப்புல இந்த சந்திரன் பலம் பொருந்திய சந்திரனாக இருக்கின்றாரா, வலுவிழந்த சந்திரனாக இருக்கின்றாரா அப்படிங்கிறதையும் நீங்க பார்க்கணும். இந்த இடத்துல சந்திரன் நீச்சம் என்று இருந்தாலும் இந்த இடத்துல அதாவது நம்ம சொல்றோமே நீச்சம் என்பதை விட ஒளி பொருந்திய நிலை என்பதுதான். பௌர்ணமியில இருந்து நீச்சமானா அது கடுமையான நீச்சம் கிடையாது அப்படிங்கிற அமைப்பு உண்டுங்க. இதுதாங்க கிரகங்களுடைய உச்ச நீச்ச அது பகை. அதாவது எப்போதுமே கிரகங்களை நட்பு பகை உறவுகளாக புரிந்து கொண்டால் அதனுடைய பலன் எடுப்பதற்கு நமக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல ஆதிபத்தியம், அதே போல எல்லா கிரகத்துடைய காரகங்களை முக்கியமாக நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். எல்லா கிரகத்தும் என்னென்ன காரகங்களாக இருக்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த அமைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான அமைப்புங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய Kadavul சேனலை பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறகு ஷேர் பண்ணுங்க. என்னிடம் நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.